ஆ இப்போ துணை முதலமைச்சர் udhayanidhi Stalin இருக்கார்ல, அவரோட செயல்பாடு எப்படி இருக்கு?
ஆ.
அது துணை முதலமைச்சராக போடுறது நல்லது தான். எல்லாருக்கும் நல்லா செய்கிறாரு. விளையாட்டு துறையில் எல்லா இடத்துலையும் முன்னிலையில் நல்லா செய்கிறாரப்பா.
மாண்புமிகு துணை முதல்வர் திரு udhayanidhi Stalin அவர்கள் மக்கள் பிரச்சனையில் மக்களுக்காக கடுமையாக உழைக்கிறார்.
எல்லாமே வந்து எங்களுக்கு கிடைக்குது, எல்லா ஸ்கீமும் கிடைக்குது. மகளிர் காசு கூட மாதம் ஆயிரம் ரூபாய் வாங்குறோம்.
ஸ்போர்ட்ஸில் நல்லா டெவலப்மெண்ட் இருக்குது, நல்லா சூப்பர், நல்லா டெவலப்மெண்ட் இருக்குது.
ஆ இப்போ துணை முதலமைச்சர் udhayanidhi Stalin இருக்கார்ல, அவரோட செயல்பாடு எப்படி இருக்கு?
ஆ. இப்போ மெயின் பஸ்ஸு எங்களுக்கு ஃப்ரீயாக விட்டாங்க. அவங்க வந்து எங்களுக்கு நல்லா தான் பண்ணுறாங்க.
நல்லா தான் பண்ணுறாங்க. நாங்களாம் அந்த தொகுதி தான். எல்லாமே எங்களுக்கு வருதெல்லாம் எல்லாமே வந்து எங்களுக்கு கிடைக்குது, எல்லா ஸ்கீமும் கிடைக்குது. மகளிர் காசு கூட மாதம் ஆயிரம் ரூபாய் வாங்குறோம்.
இப்போ நல்லா செய்கிறாரு. அது துணை முதலமைச்சராக போடுறது நல்லது தான். எல்லாருக்கும் நல்லா செய்கிறாரு. விளையாட்டு துறையில் எல்லா இடத்துலையும் முன்னிலையில் நல்லா செய்கிறாரப்பா. நல்லா பேர் இருக்குது, நல்லா செய்கிறாரு. இதே மாதிரி நல்லா செஞ்சால் நல்லா தான் இருக்கும்.
அவர் மக்களுங்களுக்கு எல்லாருக்கும் நல்லது தான்ப்பா செய்கிறாரு. அவர் யார் எல்லாம் இருக்கப்பட்டவங்களுக்கு பசங்களுக்கு படிப்புலேருந்து எல்லாமே அவர் வந்ததுலேருந்து அவங்க அப்பாவும் அவரும் நல்லது தான் செஞ்சுன்னு இருக்கிறாங்க. யாருக்கும் எந்த இதுவும் இல்லை.
திருவல்லிக்கேணி ஏரியாவில் நல்லா சேப்பாக்கம் முழுவதும் நல்லா பண்ணுறாரு. ஏன்னா எங்கள் ஏரியா நான் இந்த திருவல்லிக்கேணி தான். அந்த சைடில் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் நல்லா பண்ணியிருக்காரு. எல்லாம் இந்த முதல்ல அடாசு இருக்கும், அந்த இதெல்லாம் நல்லா க்ளீனாக இருக்குது.
udhayanidhi சார் வந்து இப்போ இப்போ தமிழ்நாட்டு மக்களுக்காக என்ன செஞ்சிட்டு இருக்காருன்னா, அவர் அப்பாவோட செய்யணும்னு அவர் அப்பா ஸ்டாலின் அவர்கள் வந்து நல்ல நல்ல முறையில் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதே டைமில் அவரை விட நல்லா செய்யணும் அப்படி ஒரு நோக்கத்தில் அவர் இப்போ தமிழ்நாட்டை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வரணும்னு தான் பாடுபட்டுக்கிட்டு இருக்காரு. எவ்வளோ யார் என்ன எதிர்கட்சிக்காரங்க எது இருந்தாலும் எது சொல்லியிருந்தாலும் அவர் அதெல்லாம் காதுக்கு வாங்காமல் அவர் பாணியில் அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. நல்லது தான் செஞ்சிகிட்டு இருக்காரு. அதில் எந்தவித இது இல்லை. எல்லா தமிழ்நாட்டு மக்கள்லாம் வந்து இன்னும் ஆதரவு நிச்சயமாக அவர் அடுத்த ட்ரிப்பு கூட அவர் தான் வருவார் நிச்சயமாக.
மாண்புமிகு துணை முதல்வர் திரு udhayanidhi Stalin அவர்கள் மக்கள் பிரச்சனையில் மக்களுக்காக நல்ல செயல்களை செய்ய வேண்டும் என்று கடுமையாக உழைக்கிறார்.
நல்லா இருக்குது. செயல்முறை நல்லா தான் இருக்குது. செயல்முறை நல்லா தான் இருக்குது. நல்லா பண்ணுறாரு. நல்லா ப நல்லா பண்ணிக்கிட்டு தான் இருக்கார். எந்த கருத்து வேறுபாடும் கிடையாது. நல்லா பண்ணுறாரு, பார்க்குறது நல்லா பண்ணுறாரு.
வறுமை காப்போம் என்ற ஒரு திட்டத்துல வந்து udhayanidhi Stalin தான் தலைவராக இருக்காரு. அதுல என்னன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு வந்து வேலை கத்துக் கொடுக்கறது, அது கடுத்து கத்துக் கொடுத்துட்டு ஒரு தொழில் அவங்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் ஆரம்பிச்சிருக்காங்க. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது நல்ல திட்டம் தானே. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை தர்றது ரொம்ப நல்ல திட்டம் தானே. எவ்வளோ பசங்க வேலை இல்லாமல் இருக்காங்க, இதனால அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு தர மாதிரி இருக்கும்.
அது நல்ல தம்பா. எவ்வளோ எவ்வளோ பேர் இருக்காங்களே, அது மாதிரி இது மாதிரி செய்யறது ரொம்ப நல்லது. யாருமே ரொம்ப பேர் வேலை இல்லாத இருக்க மாட்டாங்களே. இது தேர்ந்தெடுத்து செய்யறது ரொம்ப நல்லது தானே. எல்லா துறையிலும் நல்லா பண்ணுறாங்க. இப்போ அவங்க இது கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ அவர் வந்ததுலேருந்து கொஞ்சம் நல்லா செய்கிறாரு.
அது என்னன்னா இல்லாத பட்டம் படிப்பு இப்போ சொந்த வீடு வாசல் இருக்கிறவங்க கொஞ்சம் இதாக இருக்கிறாங்க. இல்லாத பட்ட இப்போ எங்களை மாரி ஆளுங்கெல்லாம் வந்து வாடகை கட்டிக்கின்னு எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்கின்னு பிள்ளைங்களையும் படிக்க வச்சுக்கின்னு எவ்வளோ கஷ்டப்படுறோம். இந்த வியாபாரமே இல்லைன்னா அவ்வளோதான் எங்களுக்கு. என்ன வே இல்லாதவங்களுக்கு வேலை கொடுக்குறது நல்லது தான். அவர் ஆமாத்த நான் பார்த்த அளவுக்கு எல்லாமே அவர் நல்லது தான் செஞ்சுக்கிறாரு. எதுவுமே கெடுதல் செஞ்சது இல்லை.
அது நல்லது. அவர் சொல்கிற திட்டம் நல்ல திட்டம் தான். அது அவர் சொல்லி செய்கிறது நல்ல திட்டம். அது செய்கிறது நல்ல திட்டம் தான் அது.
விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்காருமா. இப்போ வந்து நாங்கள் விளையாட்டு ப- ஆடுற பசங்களுக்குலாம் வந்து நிறைய ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க, ஸ்காலர்ஷிப் தராங்க, ஃப்ரீயாக படிக்கணும், அவங்க வந்து விளையாடணும் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் முன்னேற்றமாக பண்ணுறாரு. இது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நல்லதாக தான் நினைக்க தோணுது. நல்லது தானே அது. படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணாக்கா இருக்கப்பட்டவங்களும் இருக்கிறாங்க, இல்லாதப்பட்டவங்களும் இருக்கிறாங்க. எல்லாத்துக்குமே நல்லது பண்ணால் நல்லது தான்ப்பா இருக்கும்.
பேப்பரில் பார்க்குற நிறைய போ செய்கிறாங்க நல்லா, அது நல்லது தானேப்பா. அது பக் பசங்க இன்னும் கொஞ்சம் ஊக்கம் வச்சு நல்லா இன்னும் மேலும் மேலும் நம்ம நாட்டில் எல்லாம் இந்த வெ- விளையாட்டுத்துறை ரொம்ப அதிகமாக நல்லா வளரும். அதுக்கு ஒரு நல்ல துணையாக இருக்கிறது ரொம்ப நல்லது தான்.
எல்லாம் செய்கிறவங்களுக்கு இல்லாதப்பட்டவங்களுக்கு உதவி பண்ணுறதும் பண்ணுறாரு. எவ்வளோ பேர் இல்லாதவங்க ரொம்ப கஷ்டப்படுறவங்கலாம் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் நல்லது தான் செய்கிறாங்க.
ஸ்போர்ட்ஸில் நல்லா டெவலப்மெண்ட் இருக்குது. நல்லா சூப்பர், நல்லா டெவலப்மெண்ட் இருக்குது.
எந்த ம- போன ஆட்சி எந்த ஆட்சி அதுமாதிரி செய்யலை இல்லையா? இந்த ஆட்சி தான் அது மாதிரி ஒரு திட்டம் கொண்டாந்து அவர் முன்னுரிமை செய்கிறாரு இல்லையா? அது நல்லது தானே பசங்களுக்கெல்லாம் ஒரு விளையாடணும் அப்படின்ற ஒரு ஊக்கம் அந்த பசங்களுக்கு வருது இல்லையா? அது நாட்டுக்கு நல்லது தானேப்பா. பசங்களுக்கு எதிர்கால பசங்களுக்கு நல்லது தானே. ஒன்று ஒன்று ஒரு ஒருத்தனுக்கு படிப்பு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், ஒரு விளையாட்டுல இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அப்போ அவன் விளையாட்டுக்கு போகும்போது அவனுக்கு அந்த ஒரு இது வருது இல்லையா? அது ஒரு நல்லது தானே.
udhayanidhi Stalin வந்து இந்த சென்னையில் வந்து கார் ரேஸ் அது சிறப்பாக இருந்தது. நாங்களும் ஆர்வமாக பார்த்தோம், பொதுமக்களும் பார்த்தாங்க.